அன்பான தமிழ் நெஞ்சங்களுக்கும் உலக தமிழ் மக்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை நன்றியும் தெரிவித்துக்கொண்டு நம்ம சேனலான ஜி மருத்துவம் பார்க்க அனைத்து நண்பர்களும் முதலில் நமது சேனலை சப்ஸ்கிரைபர் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். அது இல்லாமல் எல்லாம் லைக் பண்ணுங்கள். கமெண்டில் வந்து பக்காவாக என்னென்ன வேணும் என்னென்ன சந்தேகன்றதை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம போடக்கூடிய வீடியோவில் சிம்பிளாக வீட்டில் இருந்து தேக புஷ்டின்னு சொல்லக்கூடிய உடல் ஆரோக்கியத்துக்கு தேவையான ஒரு சிம்பிளான விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை வந்து நிறைய பேர் போய் கடையில் வாங்கக்கூடிய பல விஷயங்கள் வாங்குறாங்க. பூஸ்ட்டு, ஹார்லிக்ஸு, அது இது லொட்டு லொசுன்னு வாங்கி செலவு பண்ணி சாப்பிட்டுக்கிறாங்க. இதெல்லாம் இல்லாமல் சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பல விஷயங்களை வச்சு உடலை எப்படி பலமாக ஆக்குறது அப்படின்றது தான் வீடியோக்குள்ளே இன்றைக்கி முக்கியமாக போக போகிறோம். பார்ப்போம். ஓகே, நம்ம தம்பி எங்கே இருக்கிறான் பாரு.
வந்துட்டேன் மாமா, வந்துட்டேன் மாமா.
வாப்பா வா, என்னண்டா வா நீ உன்னை தான் நிறைய பேர் தேடிங்கிறாங்க.
மாமா இப்படி பண்ணுற நீ மாமா ரொம்ப வீக்னஸ் பேர்.
டேய், நீ அப்போதுலேருந்து இப்போ வரல இப்படி தாண்டா இருக்கிற. சரி, கல்யாணம் பண்ண அப்புறம்
கல்யாணம் பண்ண உடம்பு ஏறுன்றாங்க. கல்யாணமே பண்ணி பார்த்துட்டேன் மாமா, உடம்பு ஏறல.
உடம்பு ஏறுதே இல்லையா, ஓரளவுக்கு நல்லா தாங்கிற. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் பவர் பண்ணு. அதான்டா இன்னும் கொஞ்சம் பவர் பா. முன்ன பார்த்தா தொடப்பு குச்சி மாதிரி இருந்து இப்போ ஓரளவுக்கு பரவாயில்லையா, தொடப்பு கட்ட மாதிரி.
ஆமா, இன்னும் பதினஞ்சு இருப்பேன் நானே இருக்குது உடம்பு.
டேய் அப்படிலாம் சொல்லாதடா, வாழணும் வளரணும், இன்னும் நாலு குழந்தை குட்டி பேத்துன்னு அதெல்லாம் அதெல்லாம் என் கூட வந்து சேனலில் நிறைய வீடியோ பதிவு பண்ணணும்.
தெம்பா தானே மாமா.
நான் நினச்சிங்கிறேன் என்னடா பாஞ்சு நாள் கஞ்சி நாள் ஒன்றும் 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 பயப்படாத, ஏம இருக்க பயமேன், ஒன்றும் பயப்படாத.
மாமா. சொல்லு, ஒரு பாஞ்சு நாள் உடம்பு தேய்ச்சிக்கிறான்.
பாஞ்சு நாள் தானே,
அப்போ தான் எஸ்ஆர் அவனை போய் இரும்பு கம்பி தூக்க முடியுது.
சரி ரைட்டு, இப்போ நேராக போகிற ஒரு கால் கிலோ நம்ம உடைக்காத உளுந்து, கருப்பு உளுந்து வாங்கிக்கோ.
சரி.
ஒரு கால் கிலோ துவரம் பருப்பு வாங்கிக்கோ. என்ன கால் கிலோ கடலப்பருப்பு வாங்கிக்கோ. ஒரு கால் கிலோ கொள்ளு வாங்கிக்கோ.
இதெல்லாம் நம்ம கை நெல்ல போட்டுருக்க மாட்டாங்க.
போட்டுருந்தா நீ உன்னை பற்றி தெரியும், இருந்தாலும் நீ கடையில் வாங்கிக்க. எல்லாம் வீடியோ பார்க்குறவங்க அத்தனை பேரும் உன்ன மாதிரி கை வேலைக்கு போய் தேட முடியுமா என்ன?
நம்ம கை நெல் வாங்கிக்கலாம் மாமா. கால் கிலோ கால் கிலோ எவ்வளோ? முப்பத்தஞ்சு ரூபா முப்பத்தஞ்சு ரூபா
அதுதான்டா மொத்தத்திலே வாங்கினா கூட இரநூறு முந்நூறுபா தான் செலவாகும்.
அம்மாத்தம்மா.
இப்போ இதுக்குள்ளே இது மெயின் டிஷ்ஷு.
ம்.
இது கூட வேறு என்னென்ன பண்ணலாம்?
ம்
முந்திரி பருப்பு சேர்க்கலாம், பாதாம் பருப்பு சேர்க்கலாம், வேர்கடலை சேர்க்கலாம்.
அதெல்லாம் நம்ம சேர்க்க முடியாது.
முந்திரி பருப்பு சேர்க்கலாம். சரியா? இத்தனை ஐட்டமும் சேர்க்கலாம். இது நான் சொன்னது நாலே நாலு விஷயம் முக்கியமான டிஷ்ஷு. இப்போது இந்த நாலு விஷயத்துக்கு கூட நீ எக்ஸ்ட்ரா சேர்க்கக்கூடியது வேர்கடலை, பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, முந்திரி பருப்பு, இது எல்லாமே சேர்த்துக்கலாம். அப்படி சேர்த்து ஒரு எட்டு பத்து டிஷ்ஷை நல்லா அரைச்சி பவுட்ரு பண்ணி வச்சுக்கின்னு தினசரி காலையில் அது கூட தேவையான அளவுக்கு சர்க்கரையை போட்டு கஞ்சி மாதிரி காய்ச்சி குடிக்கணும். அப்படி கஞ்சி மாதிரி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நாற்பத்தெட்டு நாளில் நீ நாலு கிலோ தூக்க முடியாத நீ நாற்பது கிலோ தூக்கலாம் நிச்சயமாக, நிச்சயமாக தூக்கலாம்.
ம் நிஜமா? ஆ
அவ்வளோ பவரான விஷயங்கள் பருப்பில் இருக்குது.
அப்போ ரைட்டு.
புரியுதா?
ம்
நீ ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணுறது ஒரு பிரயோஜனம் இல்லை.
ம்
வைட்டமினு, கேப்சூலு, டேப்லெட்டு அது இதெல்லாம் எடுக்கிறத காட்டிலும் இது நம்ம வீட்டில் இருக்கிற விஷயந்தான் எல்லாமே.
ம் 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 இல்லையா, கிடைக்காத பொருள் அதெல்லாம் கிடைக்கும்.
கிடைக்காத பொருள் எதுனா சொன்னேன்னா என்னென்ன சொன்னேன்? கடலப்பருப்பு, துவரம் பருப்பு, உளுத்தம் பருப்பு, கொள்ளு.
அதெல்லாம் வீட்டில் கொஞ்சம் வாங்கி வந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கலாம். ம் ம் அது கிடைக்காது, அது கிடைக்காது.
ஆமாம், அதே மாதிரி முந்திரி பருப்பு, வேர்க்கடலை. ஏய் வேர்க்கடலை கிடைக்காது.
வேர்க்கடலை கிடைக்கும்.
ஆ, அந்த மாதிரி வேர்க்கடலை, பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்புலாம் நீ இது நிறைய கால் கிலோ வாங்கினா அது ஐம்பது ஐம்பது கிராம் சேர்த்துக்கிடா.
ம் அது கிடைக்காது. அதெல்லாம் கேரளா தான் போகணும்.
அது மெயின் டிஷ் இது தான், நாலு தான், அது கொஞ்சம் கூட சேர்த்துக்க.
ம்
இப்படி சேர்த்து நாற்பத்தெட்டு நாள் காலையில் எழுந்தவொடனே காப்பி டீ குடிக்காத, ஒரு அரை லிட்டர் தண்ணியை வச்சு ஒரு நாலஞ்சு ஸ்பூன் பவுட்ரு போட்டு கலக்குன்னா கெட்டியாயிரும்.
ம் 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 ரச தண்ணியா சுட தண்ணியா?
டேய் கஞ்சி,
அது தண்ணியில் தான் கஞ்சியில் என்ன க கஞ்சி? ஓ நீஸ் தண்ணியா?
டேய் நீஸ் தண்ணி இல்லைடா பைத்தியக்காரா, சுடு தண்ணி வச்சுட்டு தண்ணி கொதிக்கும் போது இந்த மாவு
கஞ்சினா என்ன மாமா? நீ வேறு கஞ்சினா என்ன எனக்கு தெரியல. கஞ்சினா அந்த நொய் கஞ்சியா?
அந்த க நொய் கஞ்சி இல்லைடா, இப்போ சொன்ன பருப்பு எல்லாத்தையும் அரைச்சி பவுடராக வச்சுக்கின்னு அந்த பவுடரை வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு தண்ணியை கொதிக்க வச்சு அந்த தண்ணியில் ஊற்றி கொச்சிதுன்னா அதுதான் கஞ்சி.
ஆ சரி. ம் சரி, பவுடர் வச்சுக்கினா. ம் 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 ஓ அது கொச்சுதுன்னா ஆஹா அது யார் சாப்பிடுவான்?
சத்துணவு மாவு கஞ்சி குடிச்சிக்கிறியா? அதே மாதிரி தான் இதுவா.
ஆ
அதில் வந்து சர்க்கரை தேவையான அளவுக்கு போட்டு கஞ்சியை காய்ச்சி காலையில் நைட்டு குடிச்சின்னு வந்தாக்கா அற்புதமான சத்து கிடைக்கும்.
ம் ம்
எந்த விதமான வைட்டமின் டேப்லெட்டோ அதுவோ இதுவோ எந்த டேப்லெட் எடுக்க வேணாம்.
ம் ம்
ஹீமோகுளோபின் லெவல் கம்மியாகுதுன்னு யோசிக்க வேணாம்.
ம் ம்
பக்காவாக ரெடி ஆகிடுவேன் நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளே. ஓகேவா?
நான் ரெடி பண்ணிடுறேன் மாமா.
நீ ரெடி பண்ணுறது முக்கியம்.
நாற்பத்தெட்டு நாளைக்குள்ளே வீடியோ பாருங்களாம், நல்லா ரெடி பண்ணி பாடி ஃபில்டரை காமிங்க, தெம்பாக காமிங்க.
வீடியோ பார்க்குறவங்கள வந்து ரெடி பண்ண சொல்லு.
என்னங்க வீடியோ தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
வாழ்க வளமுடன். வணக்கம்.
எதனா டவுட்னா உடனே ஃபோன் பண்ணுங்கள், நாங்கள் வந்து நிற்கிறோம்.